நான் தான் சொன்னேன்ல, Soundariya தொடக்கூடாத ஆளை தொட்டுட்டாங்க, மரியாதை கேட்க கூடாத ஆள்கிட்ட போய் மரியாதை கேட்டுட்டாங்க. அதனால இந்த வாரம் கண்டிப்பா Soundariya வாரம் தான், Soundariya போட்டு வறுத்தெடுக்க போறாங்கன்னு சொன்னேனா அதே மாதிரி போட்டு வறுத்தெடுக்கிறாரா? அதாவது இவருக்கும் உள்ள ஒரு ஈகோ இருக்கு போல. சாச்சனா யாரா ஏதாவது சொல்லிட்டா அந்த குரூப் எப்படியா கட்ட கட்டி அடிக்கணும்னே கட்ட கட்டிட்டு சுத்துறாரோ என்ன இலவுன்னு தெரியல, ஒரு மாதிரி போட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காரு. வீட்டுக்குள்ள கேட்கறது எவ்வளவு டாபிக் இருந்தாலும் சரி, தலைவர் இந்த டாபிக்கை மட்டும் தான் பிடிப்பார். அதாவது சாச்சனா யாராவது ஒருத்தர் ஏதாவது சொல்லிட்டா அவங்களுக்கு ஆப்போசிட்டா என்ன கருத்து இருக்குன்னு பாத்துக்கிட்டே கண்ணை முழிச்சிட்டு சுத்துறாரு போல. புடிச்சுக்கிட்டாருங்க, ஒரு டாபிக்கை பிடிச்சார். சோ போன மக்களே, நம்மளால எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தா சேதனை வந்து உள்ள இருக்க ரெண்டு பேர்ட்ட ஸ்வாப் ஆகி போயிருக்காங்க. ஆண்களிலிருந்து பெண்களுக்கும், பெண்களிலிருந்து ஆண்களுக்கும் ஸ்வாப் ஆகி போனாங்கல்ல. இந்த ரெண்டு பேர்ட்ட கேட்கறாங்க, எப்படி பாருந்துச்சு இந்த வாரம் நல்லா போச்சாபா, எல்லாம் சாப்பாடு கிப்பாடு நல்லா போட்டாங்களா அப்படின்னு கேட்கறாங்க போல. இதுல Rayan அவர்கள் தான் பதில் சொல்ற மாதிரி காட்டியிருக்காங்க. Rayan வந்து என்ன சொல்றாரு, சார் என்ன எல்லா விஷயத்திலும் இன்வால்வ் பண்ணாங்க, எனக்கு தெரிஞ்சு நல்லா பாத்துக்கிட்டாங்க, எல்லா விஷயமும் சூப்பரா பண்ணாங்க, டாஸ்க் எல்லாம் நல்லா பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ சின்னதா டக்குன்னு ஷார்ட்டா முடிச்சான் போல. முடிச்சோன்னே டக்குன்னு அந்த இடத்துல சேதனை கேட்கிறாரு, அவ்வளவுதானா அவ்வளவுதானப்பா, வேற எதுவும் இல்லையாப்பா அப்படிங்கும்போது சைட்ல இருந்து Soundariya ஒரு டாபிக் எடுத்து கொடுக்குறாங்க, நல்லா பாத்துக்கிட்டாங்கன்னு சொல்லு, நல்லா பாத்துக்கிட்டாங்கன்னு சொல்லு அப்படின்னு ஏத்தி கொடுத்தோன்னே இதை டக்குன்னு Rayan வந்து சார் நல்லா பாத்துக்கிட்டாங்க சார். ஏண்டா அது அப்படியேவா பேசுவ, கொஞ்சம் மாத்திக்கிட்டு பேச மாட்டியா, இது அப்படியே மாட்டிக்கிட்ட பங்கு அப்படிங்கிற மாதிரி அங்கிட்டு என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே நல்லா பாத்துக்கிட்டாங்க சார் இவர் புடிச்சுக்கிட்டார். கண்டன் கிடைச்சிட்டு நீ சாச்சனாவியா மரியாதைன்னு கேட்கிற, இரு நான் போட்டு ஒன்னு அடியே அடிக்கிற மாதிரி அப்படின்னு மாதிரி Soundariya எழுப்பிடுறாரு. Rayan நீங்க உட்காருங்க, Soundariya நீங்க சொல்லுங்க அப்படின்னு. சார் இப்ப பாத்தீங்கன்னா ஒண்ணு இல்ல, மூடிட்டு உட்காரு, டப்புன்னு உட்கார வச்சாச்சு. எப்படியே டப்புன்னு. இவர்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குப்பா, இவர் யாரையும் பேச விட மாட்டேங்காரு, பேச விட்டாலும் மூஞ்சி அடிச்ச மாதிரி கட் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப நேத்துக்கான எபிசோட்ல இதே ஒரு விஷயம் பண்ணாரு. இந்த வீட்டுல யாரோட கேரக்டர் நீங்க கொடுத்திருந்தா செமையா பண்ணிருப்பீங்க, பெட்டரா பண்ணிருப்பீங்கன்னா யார் கேரக்டர் சொல்லுவீங்க அப்படிங்கும்போது ரியாவை எழுப்பி ஃபர்ஸ்ட் கேட்டிருப்பாங்க. அப்ப ரியா எந்திரிச்சு பதில் சொல்லிட்டு இருப்பாங்க. எப்படியே ரியா எந்திரிச்சு ஆனந்தியோட கேரக்டர் பண்ணா நான் சூப்பரா பண்ணிருப்பேன் பதில் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பதில ஃபுல்லா கூட கேட்டு அதுக்கு ஒரு ஆன்சர் கூட இவர் தெரிவிச்சிருக்க மாட்டாரு. இவர் எங்க ஆன்சர் தெரிவிக்கிறாரு, இவர் சும்மா ஹோஸ்டிங்க பேர்ல வந்து நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க இப்படிதான் சொல்றாரு தவிர யாரா ஏதாவது ஒரு கருத்து சொன்னாலோ இல்ல யாரா அவங்களுக்கான ஒப்பீனியன் சொன்னா அதுக்கு ஆப்போசிட்ல இவர் எங்க ஒப்பீனியன் சொல்றாரு, ஆமா அது கரெக்ட் தான், ஆமா அது தப்பு தான் அப்படின்ற மாதிரி முடிச்சிடுறாரு. அந்த வகையில நேத்து ரியா பேசிட்டே இருக்கும்போது ஒரு சீரிய இடைவெளிக்கு அப்புறம் நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டார். ரியா முழிச்சிட்டு இருக்காங்க பக் பக்குன்னு. வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் நீங்க மரியாதை கொடுங்க சரியா? வீட்டுக்குள்ள இருக்க யாருக்கும் நம்ம மரியாதை கொடுக்கறது இல்ல. இந்த ஷோவை டப்பு அது எனக்கு புரியலங்க. Kamal சார் இருக்கும்போது காலையில சீக்கிரமா ஷூட் ஆரம்பிச்சு ரொம்ப விவரமா ரொம்ப லாங்கா பண்ணுவாங்க. பட் இவரோட ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆகுறதே 11 மணிக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகுதோ என்னமோ தெரியல. டக்கு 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 டக்குன்னு முடிச்சுட்டு டப்பு டப்புன்னு கிளம்பிடுறாரு போல. அந்த வகையில இவர்கிட்ட இருந்து கருத்துக்களே வரமாட்டுக்கு, சுத்தமா கருத்துக்களே வரல. இதுலயுமே டக்குன்னு Soundariya எழும்புங்க, நீங்க உட்காருங்க, நீங்க ஒண்ணும் சொல்ல வேணாம். Rayan இருந்தீங்க, Rayan பேசுங்க, அப்படி பாத்தீங்கன்னா சார் நீங்க மூடிட்டு உட்கார் உட்கார்.
இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்பை யாரும் பண்ணக்கூடாது. உங்களுக்கு நான் அவங்க பேசுவாங்களா, நீங்க பேச மாட்டீங்களா? இதுக்கப்புறம் இந்த மாதிரி யாரா தப்பு பண்ணீங்கன்னா அடுத்த வாரங்கள்ல வரப்போற வாரங்கள்ல தப்பு பண்ற ஆள்கிட்ட நான் கொஸ்டின் கேட்க மாட்டேன், பேச மாட்டேன், பாத்துக்கோங்க, அதனால பார்த்து இருந்துக்கோங்க, ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க அப்படிங்கிறாரு. பார்த்து இருந்துக்கோங்க, ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க அப்படின்னு மாதிரி மிரட்டுறாரு. இதுல எனக்கு சிரிப்பு என்னன்னா, நீங்க கொஸ்டின் கேட்டதான் ஆச்சரியம் தலைவரே. அதாவது எப்படின்னா நீங்க கொஸ்டின் கேட்டதான் ஆச்சரியம். ஏன்னா நாங்களும் வாரம் வாரம் பாக்குறோம், ஹோஸ்டிங்க பேர்ல வரீங்க, என்ன பண்றீங்க தெரியுமா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, சூப்பரா பண்ணீங்க, நீங்க உட்காருங்க, நீங்க சொல்லுங்க, அது சூப்பரா வண்டர்ஃபுல், நான் அது சூப்பரா பார்த்தேன், நல்லா இருந்துச்சா, நீங்க உட்காருங்க, நீங்க சொல்லுங்க, ஐயோ நீங்க வேற லெவலில் பண்ணீங்க, நீங்க உட்காருங்க, அடுத்து நீங்க சொல்லுங்க, ஐயா நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்கன்னு கேட்டு உங்களுக்கு பாராட்டுருக்கா, உங்களை கூப்பிட்டுருக்கே, பாராட்டுறாரு வந்து பாராட்டு பாராட்டு ஒரே பாராட்டாதான் இருக்கு. அதே இவர் யாரையா அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அந்த ஆளை போட்டு அடி மொத்து மொத்துன்னு அடிச்சிட்டு இருக்காரு. இல்ல காரணமே இல்லாம இப்ப Soundariya போட்டு அடிக்கிறாரு. இது கூட ஓகே, ஏதோ முடிவு பண்ணிட்டாங்க போல. Soundariyaவும் Rayanும் ஒன்னா இருக்கு, எங்களுக்கு பிடிக்கலப்பா, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்து பயங்கரமா ஸ்கோர் பண்றீங்க, வெளியே ரொம்ப ரீச் ஆகுறீங்க, நிறைய ரீல்ஸ் எல்லாம் வருது உங்களை பத்தி, அதனால இந்த ஸ்கோரிங் எங்களுக்கு பிடிக்கல, எங்க சாச்சனை அவங்க வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற நீங்க ரெண்டு பேரும் உட்காரு, நீங்க அப்புறம் இது பேசவே கூடாது, தள்ளி உட்காரு அப்படின்னு மாதிரி ரெண்டு பேரும் பிரிச்சு விட்டாச்சு. இதை சாச்சனாவை ஏதாவது கேட்பாரா? மாட்டார். சாச்சனா அந்த வீட்டுக்குள்ள இதை விட அதிகமான தப்புகள் பண்ணியிருக்காரு, கேட்பாரா? மாட்டார். ரூல் பிரேக் பண்ணி ஒரு பொண்ணு அங்க போய் உட்கார்ந்து மார்க் பண்றாங்க சாச்சனா, அதை பத்தி கேட்பாரா? மாட்டார். வீட்டுக்குள்ள ஆண்கள் ஒரு குரூப்பா உட்காந்து இந்த வீட்டுக்குள்ள ஒரு பெண்மணி என்னோட குரல் வந்து எனக்கு இன்செக்யூரா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணியிருக்கா, அந்த குரலை எடுத்து மார்க் பண்ணி கிண்டல் பண்ணி அந்த பொண்ணு படிச்ச பாட்டை கூட படிச்சு மார்க் பண்றாங்க. அதை தட்டி கேட்பாரா? இல்ல. ஒரு பொண்ணை பத்தி ஒருத்தன் உரசரா வாங்குறா தடவுறான்னு சொல்லி தப்பு தப்பா பேசிட்டு இருக்கான், அவனை இவர் தட்டி கேட்பாருன்னா இல்ல, மனசுக்குள்ள சாரி கேட்டுக்கோ அப்படின்னு போறாரு. இதெல்லாம் இது எங்கிட்ட போய் சொல்லன்னு எனக்கு தெரியலப்பா. இங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்துட்டாங்களா, ரெண்டு பேரும் கண்டென்ட் கொடுக்குறாங்களா, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கண்டென்ட் ஷேர் பண்ணிக்கிட்டாங்களா, அது பெரிய குத்தம், அடுத்த வாரம் உங்கள்கிட்ட பேசவே மாட்டேன் அப்படிங்கிற என்னன்னு தெரியல. இங்கிட்ட ஒருத்தன் மாத்தி மாத்தி வித்தியாசமா பேசிட்டு இருக்காங்க, அதை தட்டி கேட்பாருன்னா மாட்டார். ஏங்க இதுல இந்த ரூல் பிரேக் பண்றாருல, அப்ப பிக் பாஸ்லாம் என்ன சொம்பையா இல்ல? பிக் பாஸ் நீங்க எல்லாம் என்ன சொம்பையா? ரூல் பிரேக்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த ரூல் பிரேக் நீங்க தானே தட்டி கேட்கணும். அப்ப இப்படி விட்டா வரப்போற வராங்களா இந்த பொண்ணு அதை என்ன பண்ண போறா? இது என்ன பண்றாங்களா தெரியுமா? அந்த ரூல் பிரேக்கு ஒரு பாராட்டுகள், அரிசி எடுத்து கொடுத்ததுக்கு ஒரு பாராட்டுகள் வச்சுட்டு இதுக்கப்புறம் இந்த மாதிரி ரூல் பிரேக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சின்னதா சொல்லி அவன் உட்காருப்பா அப்படின்னு மாதிரி சொல்றாங்க போல. எதுக்கு இவ்வளவு மட்டமா கொண்டு போயிட்டு இருக்கீங்க? எனக்கு சுத்தமா ஐடியா இல்லை ப்ரோ. எதுக்கு இவ்வளவு மட்டமா கொண்டு போயிட்டு இருக்காங்க? ஏங்க இந்த வீட்டுல எவ்வளவோ பிரச்சனைங்க, ஏங்க இந்த வீட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்கு பேசுறதுக்கு, அந்த விஷயங்கள்லாம் நீங்க பேசவே மாட்டேங்கிறீங்களே. எதுக்கு? எப்ப பேசுறதா இருக்கீங்க, எப்ப நீங்க ஹோஸ்ட் பண்றதா இருக்கீங்க? ஆக்சுவலா எனக்கு என்ன கொஸ்டின் கேட்கணும்னா, எப்ப நீங்க ஹோஸ்ட் பண்ணலான்னு இருக்கீங்க? ஆஸ் அ ஹோஸ்டா வந்து கொளுத்தி போடுவாரு, ஏதாவது சண்டை உண்டு பண்ணுவாரு, இல்ல யாரையா வான் பண்ணுவாருன்னு பார்த்தா எப்ப பார்த்தாலும் யாரையா எழுப்பி என்ன பண்ணீங்க, இந்த வாரம் சூப்பரா இருந்துச்சா, நல்லா இருந்துச்சா, ரிவ்யூ கேட்டுட்டு இருக்காருங்க. அவங்களோட கருத்துக்களை கேட்கிறாரு. அந்த கருத்துக்களை குறுக்க யாராவது பேசுறா அந்த குறுக்க வர்றவனை பிடிச்சி போட்டு அடியேன்னு அடிச்சிட்டு இருக்காரு. அவ்வளவுதான் ஹோஸ்டிங்காவே இருக்கு. வேற ஏதாவது நம்ம டிஃப்ரெண்டா பார்த்தோம்னா இல்லவே இல்லை, வேற எதுவுமே இங்க டிஃப்ரெண்டா இல்ல. இப்போ நேத்துக்கான எபிசோட்ல இன்னொரு சீன் கூட நடந்திருக்கும். இந்த வீட்டுல நம்ம எவ்வளவு விஷயத்தை தட்டி கேட்கணும்னு சொல்றோம்ல, இந்த வீட்டுக்குள்ள நல்லா கண்டென்ட் பண்றவனே இவரு தட்டி கேட்டுட்டு இருக்காரு. இப்போ முத்துக்குமாரனை பொறுத்த வரைக்கும் இந்த சீக்கிர டாஸ்க்லாம் வந்து அந்த பிளானை போட்டு கொடுத்து சண்டைங்கிறத கொண்டு வரும், அப்பதான் வீட்டை வந்து பயங்கரமா கலவரம் ஆக்க முடியும்னு சொல்லி சொன்னா அந்த விஷயத்தை ஒரு பாராட்டலன்னா கூட பரவாயில்ல ப்ரோ. அந்த விஷயத்த ஆஸ் அ ஹோஸ்டா ஒரு பாராட்டலன்னா கூட பரவாயில்ல. ஆனா இவர் என்ன சொல்றாரு தெரியுமா? ஏன் நீங்க சண்டையை கையில எடுத்தீங்க, சண்டை மட்டும்தான் ஒரு தீர்வா, வேற எதுவுமே கிடையாது. அப்ப வேற என்ன சார் பண்ணணும்?
காதல் பண்ணாலும் இப்படி ஒரு பஞ்சாயத்து பண்றீங்க, அப்படியே ஒன்னா உட்காந்து ரெண்டு பேரும் பேசினாலும் பிரிச்சு விட்டுறீங்க. வீட்டுக்குள்ள ஒரு சண்டை ஒரு கண்டென்ட்டா உருவாக்கினாலும் சண்டையா மட்டும்தான் ஒரு தீர்வா, வேற உங்களுக்கு கண்டென்ட் இல்லையான்னு கேக்குறீங்க. அப்ப என்னதான் பண்ணணும் ஆக்சுவலா அந்த வீட்டுல நீங்க என்ன? ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம இப்படிதான் கேட்கணும் போல. ஆஸ் அ ஹோஸ்டா, ஆஸ் ஒரு டீமா நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? ஏன்னா என்ன கொடுத்தாலும் சண்டைக்கு போறீங்க, என்ன கண்டென்ட் கொடுத்தாலும் சண்டைக்கு போறீங்க, என்ன கண்டென்ட் கொடுத்தாலும் அவனை பிடிச்சி திட்டு திட்டு. அப்ப என்ன பண்ணணும் வீட்டுக்குள்ள, என்ன பண்ணணும் அப்படிங்கறது எனக்கு ஒரு மிகப்பெரிய டவுட்டா இருக்கு. பண்ண வேண்டியவனெல்லாம் தட்டி கேட்காம பண்ணாதவனை பிடிச்சி போட்டு அடி அடிங்க. இப்ப நேற்று எபிசோட்ல கவனிச்சிங்களா, முத்துக்குமரன் பிடிச்சி என்ன சொன்னாரு? இதான் ஒரு தீர்வா, வேற உங்ககிட்ட வேற இதே இல்லையா, இதை மட்டும் தான் நீங்க கையில எடுப்பீங்களான்னு கேட்கிறாரு. அப்ப என்ன பண்ணலாம், பேசாம எல்லாரும் ஹாஸ்டல்ல நாங்க அட்டகாசம் பண்ண போறோம், ஹாஸ்டல் செவரு குதிக்க போறோம்னு சொல்லிட்டு வீடு விட்டு எல்லாரும் வெளியே குதிச்சிடலாமா? வீட்டு செவரை பிடிச்சி டாப்பு டிப்பு நம்ம பேரும் பூரா பையிலும் வெளியே குதிச்சா கரெக்டா இருக்கும் நான் நினைக்கிறேன். என்ன நினைக்கிறீங்க? ஆமா தானே? ஆமா. இந்த மாதிரி இன்னைக்கான எபிசோட்ல பல விதங்கள்ல பல வகையில வச்சு சௌந்தர்யாவை செய்ய போறாங்கிறதா உண்மை. இன்னைக்கான எபிசோட் சௌந்தர்யாக்கான எபிசோட். ஆனா இந்த இடத்துல நான் இன்னொரு கருத்து, என்னோட கருத்தை பதிவு பண்ணி ஆகணும். நீங்க நினைக்கலாம் சௌந்தர்யாவுக்கு பயங்கரமா ரோஸ்ட் வருது, முத்துக்குமரனுக்கு பயங்கரமா ரோஸ்ட் வருது, ஜாக்லின் அப்படி லைட்டா தூக்கி வச்சு தூக்கி வச்சு பேசிட்டு லைட் லைட்டா ரோஸ்ட் கொடுக்குறாங்க. இதெல்லாம் என்ன ப்ரோன்னு கேட்டா, நல்லா ஒண்ணு எல்லா சீசன் நீங்க கேதர் பண்ணீங்கன்னா ஒரு விஷயம் நீங்க கண்டுபிடிக்கலாம். எல்லா சீசன்லயுமே யார் அதிகபட்சமா ட்ரோல் வாங்குறாங்களோ, யார் அதிகபட்சமா வீட்டுக்குள்ள ரோஸ்ட் வாங்குறாங்களோ அவங்க தான் ஃபைனலிஸ்டா போயிருக்காங்க. டாப் 5ல கண்டிப்பா அவங்க இருப்பாங்க. அதுக்கான காரணம் அவங்க அதிகமா கண்டென்ட் கொடுக்குறாங்க. அந்த கண்டென்ட் பயங்கரமா ரீச் ஆகி மக்கள் அந்த கண்டென்ட்ல ஃபிக்ஸ் ஆகி உட்காந்து மக்கள் ஒரே சப்போர்ட் அப்படியே பிளைண்டா அப்படியே பிளாட்டா கொடுத்துடக்கூடாது, அதுல ஒரு ஸ்பைசினஸ் ஏத்தணும்னு சொல்லிட்டு தான் வார வாரம் இந்த மாதிரி ரோஸ்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதனால தான் முத்துக்குமார் என்ன நடந்தாலும் சரி அவன் பேசினாலே வார வாரம் ரோஸ்ட் கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ அந்த வகையில இப்போ சௌந்தர்யாக்கும் போதா இப்போ லைட்டா ஜாக்லினுக்கு போகுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த 3 பேர் கண்டிப்பா டாப் 5ல வரப்போறாங்க. ஓகேவா? என்னால உறுதியா சொல்ல முடியும் இந்த 3 பேர் டாப் 5ல வரப்போறாங்க. மீதி ஒரு 19 வீட்டுல உட்காந்துருக்காங்கல்ல, அந்த 19 பேர் வேஸ்ட் தான். முக்கியமா அந்த விஜய் விஷாலு, சத்யா, இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்கிற டம்மி பீஸ். ரஞ்சித், தீபக், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தர்ஷிகா, பவித்ரா, ஆனந்தியா கூட எப்படியா கொண்டு வந்துருவான்னு எனக்கு தோணுது. பட் இருந்தாலும் ஆனந்திலாம் வேஸ்ட் தான். மொத்தத்தில் இந்த மாதிரி டிக்கெட் எல்லாருமே வேஸ்ட் தான். வாய் மட்டும் தான். கண்டென்ட் இருக்கான்னு கேட்டால் கண்டென்ட் கிடையாது. பட் வீட்டுக்குள்ள கண்டென்ட் பண்ற ஆட்களை தான் ரோஸ்ட் பண்ணுவாங்க, அவங்க மட்டும் தான் மேலே வருவாங்க. இது எல்லாமே அவங்களோட ஓட் பேங்கை தான் என்கரேஜ் பண்ணும். ஸோ வரப்போற வாரங்களில் சின்னதாக சௌந்தர்யா சேஞ்ச் பண்ணா கூட அது ஒரு பெரிய விஷயமா வெளியே தெரிஞ்சு கண்டிப்பா சௌந்தர்யாவுக்கு தான் ஓட்டு வரும். அதே மாதிரி தான் முத்துக்குமரனும் சின்னதாக ஒரு விஷயம் சேஞ்ச் பண்ணா கூட கண்டிப்பா உனக்கு ஓட்டுகள் வரப்போகுது. இதுதான் எனக்கு தெரிஞ்ச கருத்து, இதுதான் நான் கவனிச்சிட்டு இருக்கேன் இத்தனை சீசனா. ஸோ உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அப்புறம் இன்னைக்கு வீட்டுக்குள்ள சில பல சம்பவங்கள் பயங்கரமா இருக்கதா கேள்விப்பட்டு இருக்கேன். முக்கியமா அந்த வீட்டுக்கான ஸ்வாப் அது எப்படி நடக்க போகுது, என்ன மாதிரி கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.